அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு முக்கியமான இடத்த பற்றி இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம பிராமன் மலை, பாரி ஆண்ட பரம்பு மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற வந்து கிருங்காக்கோட்டைங்கிற ஒரு ஒரு முக்கியமான ஊர், ஒரு புகழ்பெற்ற ஊர். அந்த ஊரில் வந்து தம்பி நம்ம திருமாறன் இருக்காப்புல. சின்ன வயசு தான், நம்ம கல்யாணம் கூட பண்ணலை. ஆனால் ஒரு குட்டி நம்மாழ்வார் மாதிரி இயற்கை விவசாயத்தில் பண்ணி இன்றைக்கி அதை வந்து எல்லாருக்கும் வந்து புது புது இளைஞர்களை ஆர்வப்படுத்தி இந்த விவசாயத்தை பற்றி எல்லாத்துக்கும் போதிக்கிறதுல ரொம்ப கற்றுக் கொடுக்கறதுல ஆர்வமாக இருக்கார். அவருடைய அனுபவங்கள், அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது மூலம் நம்ம என்ன கற்றுக்கிற வேண்டியிருக்குன்ட்டு நம்ம தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக இன்றைக்கி இந்த இவரோட ஒரு சின்ன உரையாடல் நடத்தலாம்னு வந்திருக்கோம். தம்பி வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எப்படி இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஐயா என் பேர் வந்து திருமாறன். நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை வந்து பார்க்குறேன். இதை தவிர்த்து வந்து விவசாயம் வந்து நம்மளுக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அப்பா வந்து ரசாயனங்கள் மூலம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து நாங்களும் பெருமைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து காலப்போக்கில் வந்து ஐயாவோட நம்மாழ்வாரோட சில வீடியோ, அதாவது விவசாயத்தை பற்றி வீடியோக்கள் வந்து நம்ம காணொலிகள் வந்து பார்க்குறப்ப ஐயாவோட வீடியோக்கள் வந்து வரும். அப்போதைக்கு வந்து நம்ம அதை பார்க்குறப்ப ஓ என்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அதை தெரிய தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் ஐயாவோட புத்தகங்கள் இதெல்லாம் வந்து படித்தேன். படிக்கிறப்ப வந்து நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுச்சுன்னா, நம்ம பண்ணுறது வந்து விவசாயமே கிடையாது அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. இதனால எவ்வளோ பெரிய பாதிப்பை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தெரிய வந்துச்சு. அப்போ இதுலேருந்து நம்ம மாறணும், எல்லாத்தையும் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் வந்து எங்கள் அப்பா வந்து அந்த விவசாயத்துல வந்து நிப்பாட்டிட்டு நான் வந்து கையில் எடுத்தேன். ஒரு நான்கு ஆண்டுக்கு முன்னாடி வந்து கையில் எடுத்தேன். எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவாலை வந்து நான் சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. எப்படின்னா மொத மொதல் நம்ம பண்ணுறப்ப வந்து இது வந்து ரசாயனம் போட்ட ஒரு பூமி. எங்கள் வயலை பொறுத்த வரைக்கும் ரசாயனம் மூட மூட எங்கள் அப்பனால கொட்டப்பட்ட ஒரு பூமி. அதுலேருந்து மாறுறப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ரொம்ப வந்து தொய் தொய்வாக இருந்துச்சு. இந்த பயிர் வந்து எந்திரிக்கலை, ஒரு தொய்வு, அதாவது நாட்டு ரகங்களாகவே இருந்தாலும் கூட அது வந்து எந்திரிக்கலை. ஏன்னா அதுக்கான மண்ணில் வந்து எந்த ஒரு நுண்ணுயிருமே இல்லை. ஐயா மசான புக்கோ சொன்ன அவங்க இப்போ புக்குகளை வந்து படிச்சீங்கன்னா, அவங்களோட வரலாறை படிச்சீங்கன்னா தெரியும், மண்ணில் வந்து எந்த ஒரு நுண்ணுயிருமே இல்லை. அப்போ நம்ம அதை மாற்றணும் அப்படிங்கிறது கால அவகாசங்கிறது தேவைப்படும். அப்படிங்கிறப்ப முதல் வாட்டி நான் மிகப்பெரிய சவால்லாம் சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா செந்தாழை விழுந்துச்சு, பூச்சிங்கிறது இருந்துச்சு, பயிர் வந்து ஒழுங்காக எந்திரிக்கலை. வெறும் அதாவது எங்கள் அப்பா வந்து ஒரு இருபத்தஞ்சு மூடை இருபது இருபத்தாறு மூடை அடிக்கிற ஒரு வயலில் வந்து வெறும் ஆறு மூடை அடிச்சிருந்தேன்.
ம்
இதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய தொய்வாக இருந்துச்சு.
ம்
அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு இன்றைக்கி நாலு வருஷ காலங்களாக வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து என்னோடய வயலில் வந்து நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்
ஒரு பல்லுயிர் பெருக்கத்தையோ மற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களே வந்து நான் வந்து ஐயா சொன்ன மாதிரி அவர் சொன்னதுக்கு மேலே நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம வயலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம் சரி, இப்போ என்ன கரண்ட், இப்போ என்ன போட்டிருக்கீங்க, இதோட முக்கியத்துவம் என்ன, இந்த பயிர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது நம்ம வந்து வருட வருடம் வந்து எப்படின்னா நம்மளோட பாரம்பரிய ரகங்களை வந்து மீட்டெடுக்குங்கிற ஒரு குறிக்கோளும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அப்போ எப்போ மொதல் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வே நம்மளோட பாரம்பரிய நெல்லான வெள்ளை பொன்னி. அடுத்த வருடம் வந்து சீரக சம்பா, அடுத்து வந்து நம்ம கொலவாழை. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தூய மல்லிங்கிற ஒரு ரகம் வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகத்தில் வெள்ளை ரகம். எப்படின்னா தூ அது பேரே பார்த்தீங்கன்னா தூய மல்லி. பார்க்குறதுக்கு ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்கும். வந்து அந்த நெல்லை வந்து உள்ளே உள்ள அரிசியை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இது வந்து நீரிழிவு, அதாவது மற்ற உள்ள நம்மளுக்கு ரத்த சோகை, இந்த மாதிரி நோய்களை வந்து இது வந்து போக்கக்கூடிய ஒரு நம்மளோட நெல் ரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நெல்லுக்கும் வந்து ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்கும்.
ம்
இதோட இதோட மருத்துவ குணம் என்ன பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய்ங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நோய், ரத்த சோகை, ரத்த ஊறுதல், இதுக்கெல்லாம் வந்து இந்த நெல் வந்து பயன்படுது.
ம் இது எத்தனை நாள் பயிர்? இதை எப்போ என்ன எத்தனை நாள் அறுப்பீங்க?
அதாவது இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நா நூற்றி நாற்பது நாள் இது. ஆனால் நூற்றி நாற்பது நாளுங்கிறது வந்து எப்படின்னா நம்ம கை விதைப்புக்கு தான். அதாவது எப்படின்னு சொல்லுவாங்கன்னா சும்மா விதைச்சி விட்றது, அதுக்கு தான் நூற்றி நாற்பது நாள்.
ம் ம்
நம்ம என்ன பண்ணுறோம்னா நாற்றாங்காலில் பாவி மறுபடியும் அதை பிடுங்கி வயலில் நடுறோம்.
ம்
அப்படிங்கிறப்ப அது நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு நூற்றி அறுபது நாள், இருபது நாள் வந்து அங்கிட்ட இடைவெளி வந்து கூட எடுக்கும். நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறு அறுபது நாளுங்கிறது இதோட கால இடைவெளி.
ம்
நான் இந்த வருஷம் வந்து பருவம் வந்து தவறிடுச்சு. நம்ம பகுதியில் வந்து நான் என்னோட இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி, மழையை ந நம்பி இருந்தேன். அதனால வந்து காலங்கிற வந்து அதிகமாக போயிடுச்சு. அதனால் புரட்டாசியில் தான் வந்து இது ஐப்பசியில் தான் வந்து நான் நட்டேன். அதனால வந்து நான் இப்போ வந்து இன்னும் அறுவடை வந்து பண்ணாமல் இருக்கிறேன்.
ம் கொஞ்சம் தாமதமாக பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இதை வந்து எப்படி உங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் வச்சுக்கிருவீங்களா, இல்லை ஏதாச்சும் விற்பனைக்கு கேட்டேன்னா அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
ஐயா நம்ம விற்பனைங்கிறதுக்கு இப்போதைக்கு இல்லை. ஏன்னா என்னோட சொந்த பயன்பாட்டுக்கு தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குடும்பம் வந்து பெரிய குடும்பம், இப்போ சொந்த பயன்பாட்டுக்கு தான் வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
இது தவிர்த்து விதை நெல் வேணுங்கிறவங்களுக்கு, ஏன்னா நம்ம நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து இந்த ராங்களோட விதைகளை வந்து மீட்டெடுக்கணும்.
ம் சரி சரி.
ஏன்னா இது நாலாயிரத்தி ஐநூறு நம்மளோட ராங்கல் வந்து இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்காதுன்னு நம்மளுக்குலாம் தெரியல. எங்கள் அப்பா சொல்கிறப்ப எங்கள் அப்பா இந்த நிறைய ரகங்கள் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம இன்ன வரைக்கும் நான் தேடி பார்க்குறேன், அப்போ கிடைக்க மாட்டேது. அப்போ இங்கே வளர்ந்த அந்த நெல்லெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சு. அப்போ நம்ம இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப அந்த நெல்லை வந்து இன்றைக்கி வந்து சேகரிச்சுக்கிட்டு விதை நெல்லுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ பல கொடுக்கணும்னு விதை நெல் மட்டும் இங்கே கொடுக்க போகிறீங்க. இப்போ பல ரகங்கள் இருக்குது நாட்டு ரகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கருப்பு கவுனி அப்படி இப்படின்னு இன்னும் மாப்பிள்ளை சம்பா அப்படிலாம் இருக்குது. நீங்கள் ஏன் அந்த தூய மல்லியை தேர்வு பண்ணியிருக்கீங்க?
ஐயா அதாவது மாப்பிள்ளை சம்பா, கரடன் சம்பா, கருப்பு கவுனி இதெல்லாம் வந்து நூற்றி நாற்பது நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது நாள் ஆகும்.
ம்
என் நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி நான் வந்து வானம் பார்த்த பூமி தான். எனக்கு வந்து அதாவது கிணறுங்கிறது கிடையாது. நான் வந்து போ போர் மூலம் தான், அதாவது ஆழ்துளை கிணறு மூலம் தான் நம்ம வந்து இப்போ நீர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மழையும் வந்து நம்மளுக்கு காலதாமதம் பண்ணிடுது. ஏன்னா நம்ம பருவநிலை மாற்றத்தை சந்திச்சுட்டோம். ஐயா சொன்ன மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து பருவமழை கிடையாது, இனி வந்து புயல் தான் வந்து அதுக்கு காரணமும் ஐயாவே சொல்லியிருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரிங்கிறப்ப நம்ம வந்து அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்க வேண்டியா இருக்குது.
ம்
அப்போ அந்த கால இடைவெளிங்கிறது வந்து அதிகமாகிறப்ப நம்ம அதெல்லாம் பயிரிடுறது வந்து ரொம்ப கடினமாக இருக்குது.
ம் சரி, குறுகிய கால பயிரை கண்டு இதை முதல் மே தேர்வாக எடுத்திருக்கீங்க.
ஆமாம், இல்லை இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரசம், அதாவது நான் அந்த கலப்பு ரகங்கள், அதாவது ஒட்டு ரகங்களுக்கு நம்ம மாறின காரணம் என்னென்னு முக்கியமாக ஒன்று என்ன காரணம் எல்லாரும் சொல்கிறாங்கன்னா நாள் கம்மி அப்படிங்கிறது ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் நம்மளோட ரகங்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா அறுபதாம் குருவை, செங்குருவை, கருங்குருவை, பூங்காறு, சின்னக்காரு இந்த மாதிரி ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள். அறுபதாம் குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா
நாள் கூடுது.
ம்
அறுபதாம் குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதே நாள் தான். நீங்கள் நட்டு அறுபது நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணலாம்.
ம்
ஆனால் அந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குது.
சரி சரி.
ஆனால் அதை வந்து மக்கள் நோக்கி போக மாட்டாங்க.
ம்
அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க என்னென்னா, அந்த ரகம்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டர் ரகம். இப்போ நம்ம ரகங்களை பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் தனிமம் இருக்கத்தான் செய்யும்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி ரைஸுங்கிறது அப்படி உள்ள தொண்டைகளை போட்டால் அந்த நெல் சாப்பாடுங்கிறது தொண்டைகளை போட்டால் உள்ளே போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி மனப்பான்மையில வந்து இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம் இப்போ சரி, உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கம்.
எதிர்கால திட்டம்னா நம்மளை மாதிரி இன்னும் ஒரு பல பேரை வந்து உருவாக்கணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து உலகம் வந்து வெப்பமயமாடுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு இதை பேசுகிறாங்க. அதுக்கு என்னென்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயத்தை கைவிட்டது. முழுக்க முழுக்க காரணம் என்ன, விவசாயத்தை கைவிட்டது.
ம்
ஏன்னா வந்து விவசாயங்கிறது வந்து என்னென்னா இயற்கையை சார்ந்த, அதாவது இயற்கை விவசாயம்னா ஒன்றும் கிடையாது. இது வந்து தமிழர் இன்னும் வந்து நம்ம இயற்கை விவசாயம் கூட அதை சொல்லக்கூடாது, தமிழரோட விவசாயம்.
ம்
ஏதாவது நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிவகளையில் வந்து ஒரு பானை வந்து பானை வந்து கிடக்கு. அதில் வந்து ஒரு அரிசி நெல் வந்து கண்டுபிடிக்க அதோட வயது வயது வந்து எவ்வளோன்னு சொல்லி ஆய்வுபடுத்துகிறப்ப மூவாயிரம் வருடங்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப எவ்வளோ ஒரு தொன்மையான ஒரு வரலாற்றுக்கு வந்து போகுது. அப்போ அப்போலேருந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு வரோம்.
கண்டிப்பாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ அப்போல்லாம் அந்த வெப்பமயமாதல் வந்து இல்லை.
ம் ம்
காரணம் என்னென்னா நம்ம வந்து அன்றைக்கே சொல்லியிருக்காங்க, வரப்பு உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயரம், குடி உயர கோயில் உயரம்னு இருக்காங்க. காரணம் என்னென்னா நம்ம இப்போ என் வரப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமாக இருக்குது, இப்போ இதில் வந்து எவ்வளோ ஒரு தண்ணி வந்து நம்ம கத்தி ஒரு சேமிக்கலாம்னு வந்து சேமிக்கணுங்கிறாங்க. சரி, எவ்வளோக்கு சேமிக்கலாம்? அதே வந்து இப்போ நம்ம மற்ற வேலை பார்த்தீங்கன்னா வரப்பு எது வயதுன்னே தெரியாது. அதனாலே இன்னைக்கு சண்டை நிறையா பேருக்கு வருது. இது ஏ ஏ வயடா ஏ வயடான்னு.
ம்
காரணம் என்ன, இன்னைக்கு வரப்பு எது வயதுங்கிறதே தெரியல.
ம்
நம்ம நீர் மட்டத்தையும் நம்ம சேமிக்கலாம். அப்படிங்கிறப்ப வந்து நிலத்தடியில் வந்து நீர் எல்லாரும் விவசாயம் பண்ணி எல்லாரும் நீரை வந்து சேமிச்சாங்கன்னா அப்போ அந்த உலகத்தோட வெப்பமயமாங்கிறது வந்து இன்னும் கம்மியாகும். இதெல்லாம் வந்து நம்ம மீட்டு எடுக்கணும். அதான் நம்ம வந்து உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு இருக்காங்க. அது மாதிரி நம்ம வந்து ஆரோக்கியமான உணவை வந்து சாப்பிடணும், மக்கள் வந்து சாப்பிடணும். நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரிலாம் பண்ணனால தான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேராபத்தை நம்ம சந்திச்சுருக்கோம். அது வந்து உங்கள் மூலம் இந்த காணொலி மூலம் நான் தெரியப்படுத்தலாம்னு இருக்கேன். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடுங்கிறது வந்து அடிப்படையாக ஒன்றாயிருச்சு. இன்றைக்கி வந்து எங்கே ஒரு டவுன் ஒரு பெரிய டவுனுகளில் போய் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கருத்தரிப்பு மையங்கள் வந்து இருக்குது. காரணம் என்னென்னா நம்மளோட ஆண்மை சக்தியே வந்து இழந்துட்டோம். அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா இந்த அரிசிகளும் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கம் வந்து.
ம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா எங்கள் எங்கள் பூட்டன் அவங்களோட வரலாறுலாம் நம்ம பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளை இருபது பிள்ளைன்னு வச்சுருந்துருக்காங்க. இன்றைக்கி ஒன்றுக்கே வந்து பெரிய சிரமமாக இருக்குது. அப்போ நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்குறதே மிகப்பெரிய சவாலாக கொண்டாந்து நம்ம விட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு ஏற்கனவே நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஆனால் இந்த மாதிரி கல் குவாரி, இந்த கிரானைட் குவாரி, இது நம்மலாம் சுற்றுச்சூழலுக்கு எதிர் எடுக்கிறனால பாதிக்குது அது நான் அப்படின்னு. அதோட வந்து இந்த விவசாயம் வந்து நம்ம இயற்கையை விட்டுட்டு செயற்கைக்கு போனதுனால மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, அதை யாருக்குமே உணராமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கருத்து பதிவு பண்ணீங்க.
ஆமாம், அதாவது வேற ஒன்றும் இல்லை.
அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள், அது என்ன பிரச்சனை?
இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா ரசாயனம் பூச்சிக்கொல்லிகளும் மருந்துகளும் பார்த்தீங்கன்னா நம்ம அது மருந்துன்னு சொல்லக்கூடாது, பூச்சிக்கொல்லின்னு.
ம் ம்
அது பூச்சிக்கொல்லி மட்டும் இல்லை, நம்மளையும் கொல்லும், இயற்கையும் கொல்லும். அதாவது நாங்கள் வந்து படிக்கிறப்ப நாங்கள் இப்போ வந்து நாங்கள் படிக்கிறப்ப சொன்னாங்க, அதாவது ஒரு பூ ஒரு பூ வந்து அந்த பூவிலேருந்து காய் அந்த காயாக மாறத்துக்கு தேவை வந்து மகரந்த சேர்க்கைன்னு ஒன்று நடக்கணும். ஆனால் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தேவை.
ம்
அப்போ பூச்சி இல்லாமல் வந்து மகரந்த சேர்க்கை நடக்காது.
ம்
அப்போ நம்ம வந்து அந்த பூச்சிகளை பூரா அந்த ரசாயனங்களை அடித்து கொன்னுடுறோம். அப்போ வந்து அந்த மகரந்த சேர்க்கைங்கிறது எப்படி நடக்கும்?
ம்
அப்போ மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை வந்து நம்ம சந்திப்போம், மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திப்போம்.
ம் சந்திப்போம். ம்
இதை காட்டிலும் என்னன்னா அந்த உணவு சங்கிலின்னு ஒன்று ஒரு இயற்கைங்கிற வந்து சமன்பாடான ஒன்று, எல்லாருக்கும் பொதுவான சமன்பாட்டில் வந்து இருக்கும்.
ம் ஸோ உணவு சங்கிலிக்கு வந்து ஒரு இயற்கை விவசாயம் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
கட்டாயம் கட்டாயம் அதை நான் இப்போ சொல்ல வரேன்.
அப்போ நம்ம வந்து செயற்கையாக பயன்படுத்தும் போது எல்லா உயிரினங்களையும் இப்போ முக்கியமான ஒரு நன்மை செய்யும் பூச்சிகளையும் அழிச்சிடறான்.
பூச்சி ஐயா இப்போ நான் உங்களுக்கு வந்து இதை ஒரு சின்ன கருத்தை சொல்கிறேன். இயற்கைங்க நான் அதை தான் சொல்ல வந்தேன். இயற்கைங்கிற எல்லாருக்கும் சமமான ஒன்று.
ம்
இப்போ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பூச்சி இருக்குது. பத்து பூச்சியில் வந்து எட்டு பூச்சி வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சி, ரெண்டு பூச்சி தான் நம்மளுக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சி.
ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பத்து பூச்சியை வந்து அழிச்சிடுறோம், அழிக்கிறோம்.
ம்
ஆனால் என்ன இதில் ஒரு தப்பு வந்து நடக்க, நான் சொன்ன மாதிரி இயற்கைங்கிற சமன்பாடுவான ஒன்று. இந்த எட்டு பூச்சி இருபது முட்டைகள் வந்து இடும்.
ம்
ஆனால் இந்த ரெண்டு பூச்சி என்ன பண்ணும்னா ஆயிரம் முட்டைகள் இருக்கு. உதாரணம் வந்து கொசுவை கூட வச்சுக்கோங்க, ஆயிரம் முட்டைகள் விடுங்க பாருங்க.
ம்
அப்போ வந்து அது என்னன்னா இதோட உணவுக்கு வந்து அந்த ஆயிரம் முட்டையும் அந்த பூச்சியோ அந்த கூட்டுப்புழுவோ தேவைப்படுது. ஆனால் இந்த இருபது முட்டை வந்து இதை சாப்பிட்டு வாழணும், உயிர் வாழணும். நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பூச்சி மருந்து அடிக்கிறப்ப இந்த ஆயிரத்துல இருபதை கொள்றோம், இதுல இருக்க இருபதையும் கொண்டுடுறோம்.
ம்
அப்போ அந்த இயற்கை சம உணவு சங்கிலிங்கிறது அறுபடுது.
இது பாதிக்கப்படுது. ம்
அப்போ இங்கே எண்பது பூச்சி, அதாவது எண்ணூறு பூச்சி மிச்சம் இருக்கும். அதாவது இரு இருபது சதவீதத்தை கொண்டீங்கன்னா கூட ஒரு இரநூறு பூச்சி சாதிச்சுன்னா கூட எண்ணூறு சதவீதம் மீதம் இருக்கும். இங்கே என்ன பண்ணுறீங்க, ஒரு பதினெட்டு சதவீதத்தை கொண்டுட்டீங்கன்னா வெறும் ரெண்டே சதவீதம் தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஒன்று வேணாம், ஒரு வயலில் இப்போ நீங்கள் ஒரு ரசாயனம் பண்ணுற உங்களால் பூச்சியை க கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சான்னு கேளுங்க, முடியவே முடியாது.
ம்
நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்த காரணம் என்ன? நீங்கள் வந்து என்னன்னா இயற்கை வந்து சீர்குலைச்சிட்டே, இயற்கை வந்து இயற்கை தான் வந்து தற்காத்துக்கிறோமே தவிர நம்மளா ஒரு மருந்து அடித்து அதை வந்து கொண்டு, அதாவது முத முத நம்ம வந்து ரசாயனம் அந்த பூச்சிக்கொல்லின்னு சொல்கிறோமே அதை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொசுக்காண்டி.
ம்
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொசுக்கு வந்து நிறையப்பட்ட மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் நம்மளால் கொசுக்களை வந்து அழிக்க முடிஞ்சிச்சா?
ம்
அது வந்து மிகப்பெரிய, இன்னும் பார்த்தீங்கன்னா கொசுக்கள் வந்து பெருகிக்கிட்டே இருக்கே தவிர அதை நம்மளால் அழிக்க முடியல.
ம் முடியாது. சரி. ம்
காரணம் என்ன? இயற்கை வந்து அதை அதை அழிக்கக்கூடிய என்ன தட்டான், இந்த கரைச்சாங்குருவி, நண்டு,
ஓகே.
கொசு அழியக்கூடிய
ஆ நண்டு, இதெல்லாம் வந்து அந்த கொசுக்களை அழிக்கக்கூடிய ஒரு பூச்சி. அப்போ அது இருந்தாத்தே அழிக்க முடியும். நம்ம அடிக்கிற ரசாயனங்கள் வந்து ரச அதாவது இந்த பயித்துல மட்டும் அந்த இது முட்டை இடப்ப இந்த தாவரத்துலேயும் விடும். அப்போ நீங்கள் எப்படி அதை வந்து அழிக்க முடியும்? அப்போ அந்த உணவு சங்கிலிங்கிறது அக வந்துடும்.
ஸோ அதனால் வந்து இது ஒரு பெரிய டாப்பிக்கு, இன்னும் நிறையா பேசலாம்.
பேசலாம்.
இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும். இப்போ நிறைய நம்மாழ்வார்களுடைய தாக்கத்தினால நிறைய இளைஞர்களுக்கு வந்து விவசாயம் மேலே ஆர்வம் வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு இளைஞர்களுக்கு நீங்கள் இந்த இயற்கை விவசாயம் பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இளைஞர்கள்,
ஏன்னா நீங்கள் ஒரு இளைஞர்களாக இருக்கிறனால அவங்களுக்கு என்ன அறிவுரை?
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா இளைஞர்கள் வந்து இதில் வந்து ஈடுபடணும். இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அதாவது நம்மளோட அழிவை வந்து நம்மளே தேடி போய்கிட்டு இருக்க மாதிரி தான் அது வந்து.
ம்
நம்ம என்ன சொல்கிறோம்னா இளைஞர்கள் வந்து இதுக்கு வந்து மாறணுங்கிறது என்னோட பெரிய ஆர்வம் வந்து.
இளைஞர்கள் கையில் எடுத்தால் அவங்க நிறைய விஷயங்கள் இப்போ ஒரு அறிவியல் பூர்வமாக பண்ணுவாங்க.
ஆ
ஒரு வேகமாக பண்ணுவாங்க, நிறையா தேடல் இருக்கும்.
ஆமாம்,
அப்போ இதை கொண்டு போய் பெருசாக வளர்றதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும்.
தேடல் இருக்கும், ஒரு ஆக்கப்பூர்வமாக.
அடுத்தடுத்து இது ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஆ
ஏன்னா இன்னைக்கு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி பதிவு பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு இன்னும் ஒரு இளைஞர்கள் பண்ணால் இன்னும் ஒரு பத்து பேர், அப்படியே ஒரு ஊருக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தால் கூட அது வந்து இன்னும் வந்து மிக வளர்ச்சி வந்து அடையும்.
ம் ஒரு ஒரு மென்மேலும் வளர்ச்சி அடையும். இப்போ இளைஞர்கள் கையில் எடுக்கணும்.
இதுக்கு கட்டாயம் வந்து
எடுத்தோம்னா இந்த இயற்கை விவசாயம் மக்கள் மயமாயிரும்.
மய மயமாயிரும்.
சரி, கை இறுதியாக ஒரு கேள்வி, இப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நம்ம வந்து இயற்கை முறைக்கு மாறணும்.
ம்
அப்போனா வந்து நம்மளோட அடுத்த தலைமுறையை வந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
ம்
ஒரு மண் மண்ணையோ மலையையோ இதெல்லாம் அழிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணுறங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து மீட்டு உருவாக்காமே பண்ண முடியாது. அது மாதிரி தான் வந்து எல்லாமே நம்ம வந்து ஒரு பொருளை வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணுற மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு போகணும்.
ம்
ஏன்னா நம்ம தாத்தனும் பாட்டனும் நம்மளுக்கு அதைத்தான் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பார்த்தீங்கன்னா கம்மா ஊராக இருக்கும். அதாவது நதிகளும் மலைகளும், நதிகள் மட்டும்தான் அதுவாக ஓடி வந்தது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மனிதர்கள் தான் வந்து உருவாக்கி வச்சாங்க.
ம்
காரணம் என்னென்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வந்து மீட்டு உருவாக்கம் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து மாறணும். அதைத்தான் வந்து மக்கள்கிட்ட கேட்குறேன். நம்ம வந்து நஞ்சு இல்லாத உணவு வந்து சாப்பிட பழகிக்கிறோம். நம்ம வந்து ஒரு கடையில் வாங்குறோம்னா இது இயற்கையான உணவா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கேட்டு வாங்கணும். இது வந்து பளபளப்பாக இருக்குது, அதை பளபளப்பு தன்மை வந்து நம்ம வந்து மறக்கணும். அதே மாதிரி சின்ன ரகங்களை வந்து நம்ம மறக்கணும்.
ம்
மறந்துட்டு நம்ம வந்து ஆரோக்கியமான உணவா அப்படின்னு அந்த தேடலுக்கு வந்து மக்கள் போயிட்டாங்கன்னா, அப்படி மக்கள் போயிட்டாங்கன்னா மற்ற விவசாயிகளும் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அது ஒரு தேடலாக இருக்கணும், ஒரு வேட்கையாக இருக்கணும். இது வெறும் உணவுக்காக, ஒரு வெறும் பசிக்காக மட்டும் இல்லாமல், ருசிக்காக இல்லாமல், நம்மளுடைய உடல் நலம் சார்ந்து இந்த உணவுகளை பயன்படுத்தணுங்கிற ஒரு வேட்கை மக்களுக்கு வேணும்.
சார்ந்து வேணும், மாறும்.
அப்போதான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வருவாங்க. ஸோ
அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து அது வந்து இன்னும் வந்து மக்களை வந்து ஊக்குவிக்கும். மக்கள் அதை நோக்கி வந்து ஒரு பாதைக்கு வந்து மாறுவாங்க.
ஸோ இப்போ புதுசாக இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல் செய்ய விரும்புனா நீங்கள் செய்வீங்களா? உங்களுடைய தொடர்பு என்ன இதெல்லாம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நான் வந்து இப்போ என் என் ஊர்லேயே வந்து இப்போ வந்து ஒரு மூணு பேர் வந்து நம்மளை பார்த்து இன்றைக்கி மாறி இருக்காங்க. மாறி இப்போ வந்து அவங்க வந்து நம்மளை மாதிரியே பண்ணி மாற்றத்தை வந்து மாறி இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களும் என்னை மாதிரி வந்து விதையை மீட்டெடுக்கணும். நான் ஒரு ரகம் நட்டேன்னா அவங்களுக்கு ஒரு ரகம் வாங்கி கொடுக்குறேன்.
ஓ ஓ சரி சரி.
அந்த மாதிரி நம்ம இன்னும் வந்து நிறையா பேருக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆர்வம் வந்து.
ம்
என்னோட தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபது இருபத்தி ரெண்டு.
ம் பதில்
இது என்னோட தொடர்பு என்ன. உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வேணும்னாலும் நம் நீங்கள் கேட்டு நம்மள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ கம்பு, சோளம், பருத்தி இதெல்லாம் வந்து என்ன இன்னும் இங்கே என்ன இயற்கைக்கு கொண்டாந்துறீங்களா, இல்லை நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
இதை ஐயா ஐயா இன்னும் இப்போ நம்ம வந்து நான் தான் சொல்கிறேன் இல்லை, இப்போ நம்ம வந்து இந்த ஒரு அந்த கால சூழ்நிலைங்கிறது நம்மளுக்கு வந்து
இல்லை பழைய காலத்து விவசாயங்க வந்து சோளம், கம்பு, கேப்பை இதெல்லாம்.
அது இப்போத்தான் தொட்டிருக்காப்புல, இப்போத்தான்
தொட்டிருப்போம்.
ஆ அதான்
அப்படின்னா
இந்த இடத்துக்கே வந்திருக்காரு.
ஆ அதான் கேட்குறேன்.
அடுத்தடுத்து அதை பண்ணுவார்.
அடுத்தடுத்து நம்ம வந்து பண்ணலாங்கிறது ஒரு ஆர்வம். இப்போ வந்து காய்கறி பண்ண போகிறோம் இல்லை, அது மாதிரி இன்னும் அடுத்தடுத்து நம்ம பண்ணி
சரி
அப்படியே க கம்பு சோளம்.
விதையை வந்து மீட்டலான் இருக்கேன்.
தம்பி, உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு
ரைட்டு, ஓகே.
நன்றி நன்றி
சின்ன வயசில் வந்து இவ்வளோ ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு பொறுப்பாக சமூகத்தோடு இணைஞ்சு, அதுவும் ஒரு முக்கியமான தலைப்பில் வேலை செஞ்சுருக்கீங்க. மிக மிக முக்கியமானது.
நன்றி நன்றி நன்றிங்க நன்றி
அதுக்காக நம்ம எல்லா ம பொதுமக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மீண்டும் தெரிவித்துக்கொள்கிறேன்.
நன்றிங்க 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 நன்றிங்க.
தம்பி வந்து தொடர்ந்து ஒரு சமூக ஆர்வலர், நல்ல ஒரு சிந்தனையாளர், தொடர்ந்து சுற்றுச்சூழல் சம்பந்தமாகவும் பல்வேறு பொதுநலம் தமிழ் மண் மீது நிறையா ஒரு பற்றோடு நிறையா விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பரம்புமலை பாதுகாப்பு இயக்கமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த கனிம வளங்களை பாதுகாக்கிறதுல இருந்தாலும் சரி, அதோடு அப்படி பயணிக்கும் போதே தம்பி வந்து இவ்வளோ ஒரு இந்த இயற்கை விவசாயத்தில் இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு அவரை பற்றி ஒரு விஷயத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி இந்த காணொலியை பதிவு பண்ணுறோம்.
உங்களுக்கு தம்பியோடைய தொடர்பு எப்போவுமே தேவைன்னா அவருடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், இல்லாட்டி நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இயற்கை விவசாயத்தில் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றி.